ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் மின்ட் ஹைதராபாத் மின்ட்டு மட்டும்தான் இருக்கிறதா நமக்கு தெரியும். அதாவது சர்க்குலேஷனில் கிடச்சிட்ருக்கு. அது ஹைதராபாத் மின்ட்டு சிங்கிள் மின்ட் நாணயன்றதால அதனுடைய வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா அல்லது கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா மின்ட்டில் கூட அச்சிட்ருக்காங்க. அந்த நொய்டா மின்ட்டில் அச்சிடப்பட்ட நாணயங்கள் வந்து சர்க்குலேஷனில் சிலருக்கு கிடச்சிருக்கு. மீட்டிங்கில் ஒரு ஏலத்தில் வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிங்கிள் மின்ட் ஹைதராபாத் மின்ட்டு மட்டும்தான் இருக்கிறதா நமக்கு தெரியும். அதாவது சர்க்குலேஷனில் கிடச்சிட்ருக்கு. அது ஹைதராபாத் மின்ட்டு சிங்கிள் மின்ட் நாணயன்றதால அதனுடைய வேல்யூ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபா அல்லது கிட்டத்தட்ட ஐம்பது ரூபா மின்ட்டில் கூட அச்சிட்ருக்காங்க. அந்த நொய்டா மின்ட்டில் அச்சிடப்பட்ட நாணயங்கள் வந்து சர்க்குலேஷனில் சிலருக்கு கிடச்சிருக்கு. மீட்டிங்கில் ஒரு ஏலத்தில் வந்து ஆயிரத்தி
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்பதில் அச்சிடப்பட்ட இந்த ஒரு பைசா அலுமினியம் நாணயம் வெயிட்டு பார்த்திங்கன்னா ஜீரோ புள்ளி ஏழு அஞ்சு கிராம், சதுர வடிவமானது, ஸ்கேர்ஸு, மூணு மின்ட் பாம்பே, கொல்கத்தா, ஹைதராபாத் மூணு மின்ட்டும் ஒரே விலை தான். இந்த நாணயத்தினுடைய இப்போதைய விலை கண்டிஷன் இப்போதைய விலை முப்பது ரூபாய்.
நாம் பார்த்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அலுமினியம் நாணயம், இந்த ஐந்து பைசா நாணயம் பாருங்கள். இந்த நாணயம் வந்து ஐந்து பைசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எண்பது பைசா, இந்த ரெண்டு பைசா அலுமினியம் நாணயம் இருக்குது பாருங்கள். அதன் அதனுடைய பிளான்செட், அதனுடைய அச்சில் வந்து அச்சிட்ருக்காங்க. ஐந்து பைசா நாணயம் அச்சிட்டு இப்போ அச்சிட்டு எப்படி அஞ்சாயிரத்துலேருந்து ஏழாயிரம் வரைக்கும் நிர்ணயித்து அதனுடைய விலையை வச்சாங்க. பைசா வந்து காப்பர் நிக்கல், இந்த மெட்டல் வந்து காப்பர் நிக்கல் அச்சிடப்பட்டது. இந்த இருபத்தைந்து பைசா ஆய் அச்சை பயன்படுத்தி இந்த ரெண்டு பைசா நாணயம், இந்த ரெண்டு பைசா நாணயம் பாருங்கள், இப்படி வச்சு இப்படி அச்சடிச்சு அச்சிட்ருக்காங்க.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் அச்சிடப்பட்ட ஒரு ரூபாய் எட்டு கிராம் எடையில் இந்த டப்பு நாணயம். இந்த நாணயத்தினுடைய வெயிட் வந்து எட்டு கிராம். அதனுடைய சைஸ் பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு எம்எம் உள்ள இந்த காப்பர் நிக்கல் நாணயத்தின் இந்த நாணயம் வந்து சிங்கிள் மின்ட் காயின், மும்பை மின்ட்டில் மட்டும்தான் அச்சிட்டாங்க. இந்த நாணயத்தின் யூஎன்சி கண்டிஷனில் இப்போதைய விலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஎன்சியில் இப்போதைய விலை ஐம்பது ரூபாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் கிங் ஜார்ஜ் சிக்ஸ் பதவிக்காலத்தில் அச்சிடப்பட்ட இந்த இரண்டு அனாஸ், இந்த மெட்டல் பார்த்திங்கன்னா நிக்கல் பிராஸ், வெயிட் ஐந்து புள்ளி ஏழு நாலு கிராம், சைஸ் இருபத்தைந்து புள்ளி மூன்று எம்எம் உள்ள இந்த நாணயத்தின் பாம்பே மின்ட்டின் இப்போதைய விலை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யூஎன்சி கண்டிஷனில் பாம்பே மின்ட்டின் இப்போதைய விலை முந்நூறு ரூபாய்.
பாருங்க, இது வந்து கவர்னர் எஸ் ஜெகநாதன் அவருடைய பதவி காலத்தில்
அச்சிடப்பட்டது இந்த ரெண்டு ரூபாய் நோட்டு. இதற்கு முன்னாடி வந்த ரெண்டு ரூபாய் நோட்டு பார்த்தீங்கன்னா காந்தி வந்து பகவத்கீதை படிக்கிற மாதிரி அந்த ரெண்டு ரூபாய் நோட்டு வெளிவந்திருக்கு. பிக்ஸ் பார்த்தீங்கன்னா A B C D E F G வரைக்கும், அதாவது யூஎன்சி கண்டிஷனில் ஐம்பது ரூபா வரைக்கும் இதனுடைய விலை இப்போ போயிட்டுருக்கு. அதே ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அச்சிடப்பட்ட ஒரு ரூபாய் நாணயம் ஐசிடிஎஸ் காப்பர் நிக்கல் ஆறு புள்ளி ஐந்து கிராம் எடையுள்ள இந்த நாணயத்தின் பாம்பே மின்ட்டின் இப்போதைய விலை, பாம்பே மின்ட்டில் எக்ஸப்ட் கண்டிஷனில் இப்போதைய விலை ஐம்பது ரூபாய். இந்த ஐந்து ரூபாய் நோட்டு, இந்த நோட்டு பார்த்தீங்கன்னா இந்த வெளியிடப்பட்ட வருடங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுலேருந்து எழுபது வரைக்கும். தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போதில் இந்த நோட்டை வந்து வெளியிட்டாங்க. அவருடைய பிறந்தது வருடத்தை சிறப்பிக்கும் விதமாக இந்த ஐந்து ரூபாய் நோட்டை வந்து வெளியிட்டாங்க. அவருடைய சிக்னேச்சர் வந்து கீழே போடப்பட்டிருக்கும். அவர் கவர்னராக இருந்தப்போ இந்த அஞ்சு ரூபாய் நோட்டு வெளியிட்டாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் அச்சிடப்பட்ட ஒன் பை டுவெல் அனா ஜார்ஜ் ஃபிஃப்த் கிங் இந்த நாணயத்தின் வெயிட் ஒன்று புள்ளி ஆறு அஞ்சு கிராம், மெட்டல் பிரான்ஸ். இந்த நாணயத்தின் இந்த கண்டிஷனில் இப்போதைய விலை இப்போதைய விலை ரூ முப்பது ரூபாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருபத்தஞ்சி பைசா நாணயங்களை நீங்கள் பார்க்குறீங்க. இந்த நாணயங்களை பார்க்குறதுக்கு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் இதில் வந்து சில வித்தியாசங்கள் இருக்குது. அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் சேனலுக்கு புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த நாணயங்களில் பார்த்தீங்கன்னா இந்த நாணயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுலேருந்து அறுபத்தெட்டு வரைக்கும் அச்சடிக்கப்பட்ட நிக்கல் மெட்டல் அச்சடிக்கப்பட்ட நாணயம். இந்த நாணயம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேருந்து எண்பது வரைக்கும் காப்பர் நிக்கல் அச்சடிக்கப்பட்ட இருபத்தஞ்சு பைசா நாணயம். இதில் என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா இந்த மேக்னெட் வச்சு பாருங்கள், காப்பர் நிக்கலில் ஒட்டாது. அதே மேக்னெட்டை நிக்கலில் வச்சு பாருங்கள், ஒட்டும். ஏன் இந்த வித்தியாசத்தை நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா காப்பர் நிக்கலை விட நிக்கலுடைய விலை அதிகம்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தாம் வருடம் அச்சிடப்பட்ட fiftieth anniversary of United Nations ஐந்து ரூபாய் காப்பர் நிக்கல் ஒன்பது கிராம் எடையுள்ள இந்த நாணயத்தின் இப்போதைய விலை கண்டிஷனில் இப்போதைய விலை நாற்பது ரூபாய். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் வெளியிடப்பட்ட இரண்டு ரூபாய் காப்பர் நிக்கல் ஆறு கிராம் எடையுள்ள இந்த நாணயத்தின் இப்போதைய விலை சப் கண்டிஷனில் இந்த நாணயத்தின் இப்போதைய விலை நூறு ரூபாய்.